எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஸ்ரீ அபிநயா. அஹ் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா மூவில நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த படம் முழுக்க முழுக்கவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாரையும் என்டர்டைன் பண்ணணும், ஆஹ் எல்லாரும் சிரிக்கணும் அப்படிங்கறதான் எங்களோட நோக்கம். அதே மாதிரி தான் வந்து ஸ்டோரி வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க தேட்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மூவில பாத்தீங்க அப்படின்னா செந்தில் சார் அவங்களோட ஆஹ் நான் சின்ன வயசுல வந்து இருக்கும்போதே அவங்களோட மூவிஸ்லாம் வந்திருக்கும். ஸோ ரொம்பவே அவங்கள பிடிக்கும் எல்லாருக்குமே. அதுவும் அந்த வாழைப்பழம் காமெடி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரை வந்து நம்ம நேர்ல பாக்குறோம் அண்ட் அவர் கூட தான் நம்ம பண்ண போறோம் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் கேட்கவுமே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஸோ நான் எந்த ஒரு அஹ், அஹ், வேண்டாம் அப்படின்னு ரிஜெக்ஷனே பண்ணாம டைரக்டர் சார் ஸ்டோரி சொல்லவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அவருடைய காம்பினேஷன்ல நடிச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
அண்ட் ஆஹ் செந்தில் சாரோட காம்பினேஷன்ல நடிச்சது பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். Because வந்து நம்ம வந்து இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அவர் ஆல்ரெடி நிறைய வளர்ந்து வந்துட்டாரு, வளர்ந்து வந்து நிக்கிறாரு. ஸோ அவரோட ஆக்டிங்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும், யதார்த்தமா இருக்கும். அது ஆக்டிங் மாதிரியே தெரியாது. நம்ம ஒண்ணு சொல்றோம் அப்படின்னா அது அப்படியே அவர் வந்து ஒன் டைம் கேட்டுட்டு அதே மாதிரி பண்ணுவாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம அஹ் செந்தில் சார் வந்து அஹ் நல்ல காமெடி பர்சன் வேற அப்படிங்கறதுனால அவர் எப்பவுமே வந்து ஒரு ஜாலி மூட்ல தான் இருப்பாரு. டெரர் பீஸாலாம் இருக்க மாட்டாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவரோட அந்த ஷெட்யூல் எல்லாமே ரொம்ப அழ- நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
வேற அந்த படத்துக்குள்ள எப்படி வந்தீங்க? டைரக்டர் பத்தி சொல்லுங்க.
ஆஹ் ஆக்சுவலா நான் வந்து எப்படின்னா ஒரு சீரியல் போயிருந்தேன். ஸோ அந்த சீரியல்ல தான் வந்து எனக்கு ஒரு டேரக்டரோட கான்டாக்ட் நம்பர் கிடைச்சது. ஸோ அப்படியே நாங்கள் வந்து அவங்க ஜஸ்ட் ஆடிஷன் மாதிரி பண்ணாங்க. லுக் டெஸ்ட் எடுத்தாங்க, ஓகேன்னு பார்த்தாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென் அப்படியே மூவி பண்ணியாச்சு.
அப்படிதான் அந்த படத்துக்குள்ள வந்தீங்க.
ஆமா, அப்படிதான் இந்த படத்துக்கு வந்தேன். மெயினா வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சீக்கிரமா முடிப்பாங்க அப்படின்னு.
ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி கேரக்டர், சீரியஸான கேரக்டர்?
நான் சா காமெடியும் கிடையாது, சீரியஸும் கிடையாது. ஆஹ் நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நல்லா இருக்கும். ஆனா அண்ட் இது எப்படின்னா ரொம்பவே சீக்கிரமா முடிச்சிட்டாங்க. எ- எனக்கு வந்து இதுக்கு முன்னாடிலாம் நான் இன்னும் ஒரு ரெண்டு மூவி பண்ணியிருக்கேன். பட் அதெல்லாம் இன்னும் ரிலீஸ் ஆகல. அதுக்கப்புறம் பண்ண மூவி இது. பட் ரொம்ப சீக்கிரமா ஃபாஸ்டா வந்து ஆஹ் சுந்தர் சி- ஆஹ் அதாவது ஹீரோவா பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்ணியிருக்காரு இதுல. அஹ் ஏன்னா எல்லா விஷயத்தையும் அவர் வந்து இவ்வளோ அழகா எடுத்து பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டீம்.